இப்ப ஒரு நாள் ச- சம்பாதிக்கிறத டெய்லி கோயிலுக்கு போறேன் அப்படிங்கிற பேர்ல அவன் வந்து அந்த காசை அங்க கொண்டு போய் வேஸ்ட் பண்றான்.
உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய காணொலியில யாரை பத்தி பார்க்க போறோம்னா, கடவுளே இல்லைன்னு சொன்னார் ஐயா ராமசாமி அவர்களை பத்தி தான் பேச போறோம். ஏன்னா அந்த குரூப்பை சார்ந்தவங்க நேற்று முன்தினமா ஒரு விழாவும், கடவுள் மறுப்பு விழா, அதாவது நாத்திக விழாவும் அது பேரு, அப்படி ஒரு கொடுமையை பண்ணி வச்சிருக்கிறாங்க. கடவுள் இருக்கிறார் இல்லை, அது அவங்க விருப்பம், கும்பிட்றதும் கும்பிடாததும். சாமி கும்பிடாதவன் எனக்கு பிடிக்காதுன்னு சொல்றவன் போய் நீ கும்பிடக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. சாமி கும்பிட்றவன் நீ சாமியை தான் கும்பிடுன்னு சொல்லவும் கூடாது. ரெண்டுமே தப்பு தான். எனக்கு என்ன பிடிக்குதோ அதை நான் பண்ணிட்டு போறேன். அதனால அவங்களோட விஷயத்துக்குள்ள வந்து நீங்க வந்து எதையுமே திணிக்க கூடாது. அவரவர் விருப்பம், அதை விட்டுறணும். ஆனா நீங்க இதை கையில தூக்கிக்கிட்டு திரியிறீங்க, அடுத்தவரோட நம்பிக்கையை ஏன் கொச்சப்படுத்துறீங்க, அவங்களோட நம்பிக்கையை ஏன் கேலி குத்து ஆக்குறீங்க? ஏதோ ஒண்ணு அவங்க ஒரு நம்பிக்கை, எனக்கு கடவுள் இருக்கிறாரா அப்படின்னு ஒரு நம்பிக்கை, அவங்க நம்பிக்கை ஏன் நீங்க எடுக்கிற? அளவா குத்துறாங்களாம் கறியை தின்னுக்கிட்டு, பாத்தியா கடவுள் இல்லை, இதுல என்ன உனக்கு பெருமை? இப்ப வந்து கடவுளை கும்பிடுறவன் நான் பாரு அளவு குத்துறேன், ஏய் நீ வந்து அளவு குத்தி தான் ஆகணும்னு சொல்றாங்க. ஒரு ஊர்ல திருவிழா நடந்தா ஒட்டுமொத்த ஊர் மக்களுமா அளவு குத்துறாங்க, அக்னி குண்டை இறங்குறாங்க. அதெல்லாம் அவங்க ஒரு வேண்டுதல் வச்சிருப்பாங்க, அவங்களோட நம்பிக்கை, அதை செயல்படுத்துறாங்க. அது அவனோட தெய்வமா நினைச்சு வழிபடுறான். அவங்களோட வழிபாட்டுல போய் நீ ஏன் குறைய கொடுக்குற? அவங்க நம்பிக்கையா நீ சிதைக்கிற? சாமியை கும்பிடக்கூடாதான், அப்ப நீ ராமசாமி ஐயா கும்பிடுற? சாமி முன்னாடி கல்யாணம் பண்றது தப்புன்ற, நீ ராமசாமி ஐயா முன்னாடி த கல்யாணம் பண்ற. என்னங்க தாலியை கட்டுறாங்க, நீ தாலியை கட்டுறது இல்ல, மாலையை மாத்திக்கிற. கடவுள் முன்னாடி கட்டுறவன் ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழ்றான், நீ இவர் முன்னாடி கல்யாணம் பண்ணிக்கிட்டா எப்படினாலும் வாழ்ந்துக்கலாங்கிற. அவன் புள்ள குட்டி பத்தி நல்லா வளர்த்துனுங்கிறான், நான் புள்ள பார்த்தா எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்ற. இதுதான் உங்கள் கடவுள் மறுப்பா? ஒருத்தர் நம்பிக்கையை நீ இழிவுபடுத்துற. இதுலயும் குறிப்பா அந்த திருவிழாவை நடத்துனது பெண்களாம், முழுக்க முழுக்க பெண்கள் தான் இதை எடுத்து நடத்துறாங்க. இது வந்து வரலாறுலயே உலகத்திலேயே தான் முதல் தடவை இப்படி ஒரு நிகழ்வை பெரியார்வாதிகள் செஞ்சதே இல்லைன்னு இந்த மைனர் சொல்றான். இதுல என்னடா பெருமை? கடவுளுக்கு அளவு குத்துறவன முட்டாள்னு சொல்லிவிட்டு நீ அதே தான் பண்ற. அப்ப யார் இதுல முட்டாள்? இவங்களோட மன மன நிலைமை என்னன்னு தெரியுங்களா? நீ ஏன் அந்த கடவுளை கும்பிடுற, அவருக்கு ஏன் அளவு குத்துற? நீ பெரியாருக்கு குத்து, இவர் தான் உனக்கு கடவுள், அப்படிதான் உனக்கு கொண்டாந்து நிறுத்துறாங்க இப்ப. அதுலயும் ராமசாமி ஐயா வந்து கடவுளை ஏன் எதிர்த்தார் தெரியுமா உங்களுக்கு?
நீங்க கோயிலுக்குன்னு பண்ற செலவுகள் இருக்குல்ல, அது வேஸ்ட் செலவு. அதனால எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கா, நீங்க ஒரு கோயிலுக்கு அல்லது கடவுள் நம்பிக்கையின் பேர்ல நீங்க மாசம் எவ்வளவு செலவு பண்ணீங்க? கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் சாதாரணமா இப்போ அந்த விளக்கு ஏத்துறது, அதுக்கு வந்து விளக்கு
ஏழைகள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு வச்சிருக்க காசை குடும்பத்துக்கு செலவு பண்ணாம அதை போய் சாமிக்கு பூஜை செலவு பண்றாங்க. அது எவ்வளவு பெரிய கொடுமை. ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறு ரூபா சம்பாதிக்கிறோம் ஒரு ஆள், அதுல போய் சாமிக்கு இரநூறுவா நூறுரூவா செலவு பண்றாங்க அப்படின்றாங்களே. ஏண்டா கூமுட்டைக்கு பிறந்த குக்கரு இங்கேயாவது கற்பூரம் பத்தி குச்சி தேங்காய் பழன்னு ஒரு நூறு இரநூறுல முடிஞ்சு போயிடும். டே ஒருத்தன் தினைக்கும் ஒயின் ஷாப்ல கொண்டு போய் ஐநூறு விட்டுட்டு இருக்கிறான். அவன் குடும்பம் நடுத்தருவில் நிக்குது. இவன் இரநூறுவா செலவு பண்ணி சாமி கும்பிட்றான், அவன் குடும்பம் நல்லா இருக்குன்னு கும்பிடுறான். அவன் என் குடும்பம் நடுத்தருவுல போனாலும் பரவாயில்ல, என் பிள்ளை பிச்சை எடுத்தாலும் பரவாயில்ல, நான் போதையில தாண்டா மட்டையாகி கிடக்குன்னு ஒருத்தன் திரியிறான். அப்படி நீ அந்த நூறு ரூபாய சாமிக்கு செலவு பண்ற தப்புனா இங்க பல பேர் பலாயிரம் கோடி செலவு பண்ணிட்டு இருக்கிறானே, குடும்பமே நடுத்தருவில் நிக்குது, அதுவும் தப்பு தானே. அப்ப அரசாங்கத்திட்ட சொல்லு இது தவறு, உன்னால பாரு நாடே கெட்டு சுட்டிச்சேர் ஆக போகுதுன்னு முதல்வர்கிட்ட சொல்லு இது தவறு அப்படின்னா அதுவும் தவறு. நீ பெரிய ஓகே சிகாமணி மாரி பேசுறீங்க. கடவுள் வழிபடுறது அவங்க அவங்க விருப்பம், அவங்களோட நம்பிக்கை போய் நீங்க கேலி கூத்தாகாதீங்க. முருகர் வந்து முதல் கடவுளா அவருக்கு அளவு குத்துறாங்க, அது எப்படி? அவர் வந்து போருக்கு வந்து தயார்படுத்துறாங்க, அதனாலதான் முன்னோர்கள் வந்து இந்த குத்தி பாத்துக்கிறாங்க அப்படின்னு நக்கலா சொல்றான். கடுப்பாவும் ஆவாத மயிலா. டேய் அது ஒரு வரலாறு, அது அப்படிதான். போர்க்களத்துல அவன் ஈட்டியால குத்துனா அந்த வலி எவ்வளவு இருக்கும், ஒத்திக்கி பாத்துக்கிறாங்க. நீ அப்படி எடுத்துட்டு போ, அதையே நக்கல் மயிரா பேசுற, எதுக்கும் துணிந்தவன் அப்படின்ற மாதிரி எடுத்துட்டு போ. அளவு குத்தி இப்படி பண்றானுங்க, கோமடித்தனமா பண்றானுங்க அப்படின்னு ஏன் ஒரு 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 ஒருத்தரோட நம்பிக்கை இழிவுபடுத்துற? ஒண்ணும் இல்லைங்க, சிம்பிள் தான். ஒரு அப்பா ஒரு அம்மா ஒரு குழந்தைக்கு என்ன சொல்லுவாங்க எடுத்தோடனே, டேய் தப்பு பண்ணா சாமி கண்ணை குத்தும், தப்பு பண்ணாத. அந்த பையன் கொஞ்சம் பயமா இருப்பான், ஏய் தப்பு பண்ணா சாமி கண்ணை குத்திரண்டான்னு அவன் ஒழுக்கமா வளருவான். ஏ தம்பி இப்படி இல்லாம ஒழுக்கமா வளருவாங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. அது ஒரு நம்பிக்கையா சொல்றாங்க, அவனுக்கு ஒரு பயம் இருக்கும். அந்த பயமே இல்லைன்னா எந்த தப்பு வேணாலும் பண்ணலாம், குடிக்கலாம், கூத்தடிக்கலாம், கொலை பண்ணலாம், கொள்ளை அடிக்கலாம். இவனுங்க அந்த வேலையை தான் பாக்குறாங்க. ஒரு நம்பிக்கையை சிதைச்சு அடுத்த தலைமுறை வாழ்க்கையை நாசம் பண்றானுங்க. ஏப்பா கடவுள் கும்பிடாதீங்களும் ஒழுக்கமா இல்லையா அப்படின்னு கேட்காதீங்க. அவரு தன்னைத்தானே ஆஹ் நான் இப்படிதான் இருப்பேன், நான் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருப்பேன், நான் கண்ட்ரோலா இருப்பேன் அப்படின்னு நினைச்சுக்காங்க. அதுவும் நல்லது தானே. அதுக்காக கடவுளை வச்சு வியாபாரம் பண்றவங்க பாத்தியா, அது தப்பு. இவனை மாதிரி கடவுளே இல்லைன்னு சொல்லி வச்சு ஒரு வியாபாரம் பண்றான் பாத்தீங்களா, இதுவும் தப்பு.
கஷ்டத்துல இருக்கிறவன் கடவுளை கும்பிட போறான், அங்க நீ போய் வியாபாரம் பண்ற. நீ சாமியை பார்க்கணும்னா பணத்தை கட்டி டிக்கெட் வாங்கிட்டு உள்ளவான்றான். இவன் கற்பூரம் வாங்கவே காசு இல்லாம தான் நிறைய பேர் இருக்கிறாங்க இன்னைக்கு. அவன் சாமி கிட்ட முறையிட போறான், கடவுளே முருகா எப்பா என்னை எப்படியாவது காப்பாத்தி, என்னன்னே தெரியல, எனக்கு கஷ்டமான கஷ்டங்குது, நீ பார்த்து ஏதாவது என்னால பண்ண முடியாதா அப்படின்னு ஒரு நம்பிக்கை தான். அதுக்காக கடவுளே இறங்கி வந்து இந்தாடா தம்பி ஒரு கோடி வச்சுக்கனால புலனை சொல்ல போறாரு, அப்படி கிடையாது. அது ஒரு நம்பிக்கை, அதை விட்டுட்டு போயிடணும். எது கடவுள்கிட்ட கேட்கணும் எது கேட்கக்கூடாதுன்னு இருக்குதுங்க, அதெல்லாம் நம்ம பிரிச்சு பார்த்து சொல்லலாம். இப்போ நான் வீட்லயே படுத்துக்குவேன், எப்பா முருகா நான் விடிஞ்சா பணக்காரன் ஆயிடணும், அது தப்பு. கடவுளே முருகா நான் நல்லா உழைக்கிறேன், எனக்கு தெம்பு மட்டும் கொடு, நான் நல்லா உழைச்சிக்கிறேன், கைகால நல்லா வச்சுக்கன்னு சொன்னா அது சரி. இது இப்படிதான் பிரிச்சு நம்ம பேசணும், புரியாதுன்னு சொல்லி கொடுக்கணும். இப்ப ஸ்கூலுக்கு ஒரு பையன் பரீட்சை எழுத போறான், ஆஹ் கடவுளே எப்படியாவது வந்து என்னை பரீட்சை எழுதி பாஸ் பண்ணி வச்சிருந்தா அது விளையாட்டுத்தனம். அந்த பையனுக்கு அது வந்து தப்பு. அது அப்படி சொல்லக்கூடாது. தம்பி சாமி கும்பிட்றப்ப எனக்கு மண்டையிலேயே ஏற மாட்டேங்குது, நான் எப்படியாவது உருண்டு பெருண்டு படிச்சிடுறேன், பரீட்சை எழுதுறப்ப கொஞ்சம் ஞாபக சக்தி மட்டும் அதிகரிச்சு கொடு தம்பி அப்படின்னா அது நல்லதா எடுத்துக்கணும். அப்படித்தான் நம்ம சொல்லி கொடுத்து வளர்த்தணும். அதுக்காக கடவுளே இல்லை நீ தருதலையா சுத்துறான்னு எப்படி சொல்ல முடியும்? இந்த லட்சணத்துல தாலி அருன்னு சொல்றாங்க இவங்க. கடவுள் இல்ல தாலி அருங்கிறான். நம்ம ஆளு தாலி அறுத்துருவாங்களா? ஏங்க புருஷன் செத்து போனமா வச்சிருந்தா கூட தாலி அறுக்க மட்டும் தகராறு பண்ற குடும்பங்க இது. நம்ம வரலாறு எப்படிங்க? இவன் தாலியே இல்லைங்கிறான், அடிப்படையே நம்மளை உடைக்கிறான், இவன் சிதைக்கிறான். பிள்ளை பெத்தா பேருக்கு முன்னாடி இன்சல் போடாதன்றான். ஸ்கூல்லயே எங்க குழந்தைங்க என்ன இன்சல் தான் கேட்கறான். அதெல்லாம் அம்மா பேரை போடு, இல்லை அப்பா பேரு ஏதோ ஒரு இன்சல் போடணும் இல்ல. இன்சல் தெரியாம எப்படி வளர்த்த முடியும்? இது எந்த மாதிரி நம்மளோட கலாச்சாரத்தை கெடுக்கிறானுங்க? இது தவறு தானே. இதுல ஓகே சிகாமணி மாரி விளக்கம் கொடுக்குறானுங்க, ஏன் ராமசாமியை கடவுளை எதிர்த்தாருன்னு. அட பைத்தியக்காரனுங்களா, நான் என்னன்னு சொல்றது இவனுங்கள? இதெல்லாம் ஒரு பொழப்பா? இப்படி அப்புறம் ஒரு தற்கொலை கூட்டத்தை வச்சு நம்ம என்னங்க பண்றது? அவன் அவன் விருப்பப்பட்டதை அவங்க செய்யட்டுங்க. கடவுள் இருக்கிறாருன்னா இரு, நீ கும்பிடு, இல்லையா சரி இல்லப்பா நீ போ, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. நீ ஏன் போய் அவனை தொந்தரவு பண்ற? அவனோட நம்பிக்கையை வந்து நீங்க ஏன் கெடுக்குறீங்க? அது அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, அதை சிதைக்காதீங்க, விட்டுருங்க. கடவுளே இல்லைன்னு சொல்றீங்க, அப்புறம் உங்க ஆட்சி எதுக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா கோயிலையும் தூக்கி வச்சுக்கிட்டு நீ வந்து கடவுளை பார்க்க வரவிட்ட காசை புடுங்குற? அவன் கஷ்டத்துல வரவன், அவன்கிட்ட எங்க காசு இருக்குது? முத ஒயின் ஷாப்பை மூடுங்க. அதுல பல கோடி என் மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறான் உழைச்சி, அவன் குடும்பம் நடுத்தருவில் நிக்குது. இங்க பூஜை செலவு நூறு ரூபா பண்றதுதான் உங்களுக்கு கண்ணை உறுத்துது. அங்க என் மக்கள் வந்து குடும்பத்தை இழந்து நடுத்தெருவுல பைத்தியமா கிடக்குறான், வாழ்க்கையே இழந்துட்டான், அடுத்த தலைமுறையை சிதைஞ்சு போச்சு. கடவுளே இல்லைன்னு ஊர் ஊருக்கு போய் பிரச்சாரம் பண்றதுக்கு பதிலாக குடிக்காதீங்க குடிக்காதீங்க, உங்க உடம்புக்கு கெடுதல், உங்க குடும்பம் குட்டிச்சோரே பேரு போய் சொல்லுங்கடா. அப்ப நான் அப்ப நான் உங்களை நம்புறோம். ஓகே சிகாமணி, போங்க அந்த வேலையை பாருங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.